பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம்
தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இடையில் நேற்றைய தினம் கிளிநொச்சியில் அவசர சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பை குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிக்கையில்,
அந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் வந்து எப்படி எதிர்நோக்க போகின்றோம் என்ற விடயம் சம்பந்தமாகவும், தமிழ் தேசிய மக்களுடைய நிலைப்பாடு தொடர்பாகவும் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய நிலைப்பாடு எவ்வகையாக இருக்க வேண்டும் என்ற விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பேசுவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினோம். அந்த வகையிலே நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றதைப் போல திரு அடைக்கலநாதன் அவர்களுக்கு தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை மையப்படுத்தி நாங்கள் இந்த காய் நகர்த்தலை நடத்த வேணும் என்ற விடயத்தை நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த வகையில் அவரிடம் அந்த தீர்வு யோசனையினுடைய ஒரு பிரதியையும் வழங்கி மேலதிகமாக புது வருஷம் தொடங்கினதுக்கு பிற்பாடு நாங்கள் மீளவும் கூடி இந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய யோசனைகளை ஆழமாக ஆராய்வதற்கு நாங்கள் இணங்கியிருக்கின்றோம். அந்த வகையிலே திரு ஸ்ரீதரன் அவர்களோடு இந்த விடயம் தொடர்பாக பேசி நாங்கள் மேலதிகமான நடவடிக்கையை புது வருஷத்தில் வந்து மேற்கொள்வதற்கு நாங்கள் யோசிச்சிருக்கின்றோம். அந்த சந்திப்பு பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை ஆழமாக ஆராய்வதற்கான அந்த சந்திப்பிலே தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்ற சிவில் சமூக தலைவர்களையும் உள்வாங்கி மேலதிகமாக இந்த விடயத்திலே வேறு யார் உள்வாங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் இந்த வருகின்ற ஒரு சில நாட்களோடு திரு ஸ்ரீதரன் அவர்களோடும் பேசி நாங்கள் முடிவெடுப்போம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.